Rahul Gandhi யை மக்கள் ஜன்நாயக் என்று அழைக்கின்றனர். அதாவது மக்கள் நாயகன் என்பது இதன் பொருள். இந்த பட்டத்தை Rahul Gandhi சினிமா ஹீரோக்களைப் போல சுலபமாக பெற்றுவிடவில்லை. அவர் மக்கள் பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்கி குரல் கொடுத்தார். ஆளுங்கட்சியின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து நாடு முழுவதும் நடைபயணம் மேற்கொண்டார். ஏழை எளிய மக்களின் கஷ்ட நஷ்டங்களை அவர்கள் தரப்பில் இருந்து அனுபவித்து பார்த்தார். மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த கடுமையாக போராடி வருகிறார். மக்கள் நலன் மீது ராகுல் கொண்டிருக்கும் இந்த தீராத அக்கறையினால்தான் மக்கள் Rahul Gandhi எனும் நிஜ ஹீரோவுக்கு ஜன்நாயக் என்ற பட்டத்தை வழங்கி கௌரவித்துள்ளனர். இந்நிலையில் டெல்லியில் உள்ள ஜிடிபி நகருக்கு ரயில் பாதை தொழிலாளிகளை சந்திக்கச் சென்றார் Rahul Gandhi. அங்கு அவர்களது கஷ்ட நஷ்டங்களை கேட்டறிந்த ராகுல் அவர்கள் வலியுறுத்திய கோரிக்கைகளையும் கேட்டறிந்து ஆவண செய்வதாக வாக்களித்தார். தொடர்ந்து அவர் அங்குள்ள கட்டிட தொழிலாளிகளையும் சந்தித்தார். தமது கரங்களால் நாட்டை கட்டி எழுப்பி வரும் தொழிலாளிகளோடு தானும் ஒரு தொழிலாளியாக மாறிய Rahul Gandhi சிமெண்ட் கலவையை அள்ளி கட்டிடத்தின் படிக்கட்டுகளை கட்டும் பணியில் ஈடுபட்டார். மிக பெரிய நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் தங்களது வேலையை சிறிது நேரம் செய்தது அந்த கட்டிட தொழிலாளிகளுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அளித்தது.